tenkasi பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் bjp கட்சி வந்து களம் காண இருப்பதனால அதுக்கு ரொம்ப நெருக்கடியாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சி. அப்போ நாம் தமிழர் கட்சி மீது ஒரு அவதூறு பரப்புனா அது மக்கள் மத்தியில் போய் சேரும். அப்போ அது மூலியமாக இந்திய தேசியத்தினுடைய இறையாண்மைக்கு பங்கம் வரக்கூடிய கட்சி அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்கணும். அப்போ தேசியத்தை நேசிக்கக்கூடிய கட்சி bjp கட்சி தான் அப்படிங்கிறத ஒரு இதை கொண்டு வரதுக்காக வேண்டி அவங்க முயற்சி பண்ணுறாங்க. அது தோல்வி அடைஞ்சும். இயல்பாகவே இந்த மண்ணில் வந்து ஒரு அரசியல் வந்து இருக்குது. மதம்ங்கிறது வேறு, மதவாதம்ங்கிறது வேறு. நாங்கள் வந்து இங்கே மதத்தில் இருப்போம், எல்லாரும் இந்து மதத்தில் இருப்பாங்க. ஆனால் மதவாதத்துக்குள்ளே அங்கே யாரும் இருக்க மாட்டாங்க. அவங்க எதிர்பார்க்குற அரசியல் தலைமை இங்கே அமைய போகிறது இல்லை. அதுக்கு நாம் தமிழர் கட்சி இருக்கிற வரைக்கும் இந்த மண்ணில் இந்துத்துவ கொள்கை வேறு குண போகிறது இல்லை. அதுக்கு நாங்கள் இடம் கொடுக்க போகிறதும் இல்லை. இது ஒரு அரசியல் பழிவாங்கிற நோக்கம் தானே. அதை தாண்டி வேறு இதில் என்ன இருந்துட்டு போகுது? என்ஐஏங்கிற அந்த சட்டமே ஆள் தூக்கி சட்டம் தாங்கிறத வந்து இந்த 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 அமைப்பு உருவாக்கும் பொழுதே அதை கடுமையாக எதிர்த்த கட்சி அது உண்டுன்னா அது நாம் தமிழர் கட்சி தான் முதன் முதலாக கடுமையாக எதிர்த்தது. அதுக்கு காரணம் வந்து என்னென்னா, யார்கிட்டையும் எந்த விதமான தகவலும் அவங்க சொல்ல வேண்டியதில்லை. யாருனாலும் கைது பண்ணலாம், எத்தனை நாட்கள்னாலும் அவங்க கஸ்டடியில் வச்சிருக்கலாம். எந்த விதமான முன்னறிவிப்போ எந்த விதமான தகவலோ எங்கே இருக்காருங்கிற செய்தியை யாருக்கும் சொல்ல வேண்டிய தேவையில்லை அப்படிங்கிறது அந்த என்ஐஏனுடைய முக்கியமான ஒரு ஒரு அம்சமாக இருக்கிறதுனால தான் நம்ம வந்து அதை எதிர்த்தோம். இப்போ அந்த பின்னணியில் வச்சு நம்ம பார்க்கும் பொழுது இன்னைக்கு நடந்த இந்த என்ஐஏனுடைய இந்த சோதனைங்கிறது வந்து ஒரு பழி வாங்கும் அரசியல் நோக்கமாக தான் நம்ம பார்க்குறோம். என்னென்னா, இப்போ மத்தியில் இருக்கக்கூடிய bjp கட்சி ஆர்எஸ்எஸ்னுடைய பின்புலத்தில் இருக்குது. உண்மையுமே என்ஐஏங்கிற அந்த அமைப்பு வந்து சோதனை நடத்தணும்னு சொன்னால் ஆர்எஸ்எஸ்னுடைய நிர்வாகிகள் வீடுகளை தான் சோதனை நடத்தியிருக்கணும். ஏன்னா அவங்க தான் 3 முறை இந்திய நாட்டில் வந்து தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பு. அந்த அமைப்புக்கு வேலை பார்க்குறவங்க, அந்த அமைப்பில் கிளை பொறுப்பில் கிளையாக செயல்படக்கூடிய பஜ்ரங்க தளுங்கன்னு சொல்லக்கூடிய அந்த அமைப்பு, விஸ்வ இந்து பரிஷத்து, இந்த மாதிரியான அமைப்புகளில் தான் மக்களுக்கு அச்சுறுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக திகழுது. அது பல மொழி பல இனம் வாழக்கூடிய ஒரு நாடு இந்திய நாடு. இந்திய இறையாண்மைக்கு எதிராக செயல்படக்கூடிய அமைப்புகள் தான் இப்போ நான் சொன்ன இந்த அமைப்புகள்லாம். அப்போ அவங்கள சோதனை செய்யாது நாம் தமிழர் கட்சி வந்து மக்களுக்கு எந்த விதமான இடையூறோ, எந்த மதத்துக்கு எதிராகவோ, எந்த சாதிக்கு எதிராகவோ, இன்னும் சொல்ல போனால் ஒருபடி மேலே போனோம்னா மண்ணில் வாழக்கூடிய அத்தனை உயிர்களுக்குமான அரசியலை முன்னெடுத்து வரக்கூடிய ஒரு கட்சிக்கு எதிராக என்ஐஏ சோதனை நடத்துதுன்னு சொன்னால் அப்போ அவங்களுடைய செயல்பாடு என்னவா இருக்குங்கிறத நம்ம இதிலிருந்தே தீர்மானிச்சுக்கலாம். இது முழுக்க முழுக்க bjp கட்சியினுடைய பழிவாங்கும் நோக்கம். அதனால தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா tenkasi பாராளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் இசை மதிவாணன் வந்து வேட்பாளராக முன்னிறுத்தப்பட்டார். அவர் வந்து 65,000 வாக்குகளுக்கு மேலே இந்த பாராளுமன்றத்தில் வந்து பெற்றிருந்தார். ஒரு பைசா கூட செலவு செய்யலை. அதாவது மக்களுக்கு இலவசம் கொடுக்குறதோ இல்லைன்னா நன்கொடை கொடுக்குறதோ இல்லை நிதி கொடுக்குறதோ எதுவுமே இல்லாமல் மக்கள்கிட்ட நாம் தமிழர் கட்சியினுடைய கருத்தை முன் வச்சு களத்தில் நின்று வேலை பார்த்தாரு. அதில் 65,000க்கு மேற்பட்ட வாக்குகளை அறுவடை செஞ்சார். அந்த தாக்கம் வந்து இந்த தேர்தலில் வந்து bjp கட்சியின் சார்பில் இந்த முறை களம் காண்க உள்ளதாக சொல்லி தகவல். அப்போ அது வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி பிஜேபியினுடைய வெற்றியை பாதிக்குங்கிறதுனால தேர்தலுக்கு முன்னாடியே இது வந்து காடு கலைச்சி பார்க்காங்க. அவங்க எதிர்பார்க்குற அளவுக்கு இங்கே எங்கிட்ட எந்த விதமான ஆவணமோ இல்லை அந்த அவங்க ஆவணங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு எந்த விதமான சட்டத்துக்கு புறம்பாகவோ எந்த பண பரிவர்த்தனையோ எந்த விதமான தடை செய்யப்பட்ட இயக்கத்துக்கு ஆதரவாகவோ நாங்கள் செயல்பட்டது கிடையாது. இனி செயல்பட போகிறதும் கிடையாது. எங்களுடைய நோக்கம் வந்து ஒட்டுமொத்த மண்ணின் மீதும் மக்களின் மீதும் பற்று கொண்டு எல்லா உயிரினமும் இந்த மண்ணில் வந்து வாழணும், அதுக்கான வழிமுறையை செய்கிறது தான் எங்களுடைய அரசினுடைய நோக்கம். அதை நோக்கி தான் நாங்கள் பயணிக்கிறோம். இந்த என்ஐஏ சோதனைங்கிறது வந்து நாங்கள் பெருசாக பொருட்படுத்தலை. அந்த சோதனைக்கு பிறகு தான் நாங்கள் இப்போ கூட பார்த்துருப்பீங்க, உள்ளே கூட நாங்கள் இந்த என்ஐஏ சோதனைக்கு பிறகு தான் கறி விருந்து சாப்பிட்டு எங்களுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்திக்கிட்டோம். காரணம் என்னென்னா, அதாவது அண்ணன் ஏற்கனவே சொல்லுவார், நீ வேணா என் வீட்டில் வேணால் ரைடு பண்ணிப்பாரு, நீ போகும்போது எனக்கு நீ செலவுக்கு நீ ரூபா கொடுத்து தான் போவ அப்படின்னு. அதை மாதிரி தான் இன்றைக்கி இங்கே இருந்துச்சு. ஏன்னா தம்பி மதிவாணன் வந்து எளிய வீட்டு பிள்ளை. எனக்கு தெரிஞ்ச நாள்லேருந்து ஒரு பெரிய அளவில் யார்கிட்டையும் முரண்பட்டு பேசுகிறதோ ஒரு தேவையில்லாத இயக்கங்கள் மீது இப்போ அவதூறு பரப்புறதோ அப்படி எதுவுமே கிடையாது. அவன் எல்லார்ட்டையும் அன்பாக பேசுவான், அன்பாக பழகுவான். அரசியலில் பயணிக்கிற நாளில் இருந்து நம்மளும் பார்க்குறோம், குழந்தை பருவத்திலேருந்து பார்த்துருக்கோம். இவங்க என்னையே சோதனை நடத்துகிற அளவுக்கு பெரிய லெவலுக்கெல்லாம் கிடையாது. இது வந்து ஒரு அவதூறை பரப்பி இது மூலியமாக நாம் தமிழர் கட்சிக்கு ஏதோ ஒரு எதிர்வினையாற்றுறதுக்கு முன் உதாரணமாக இதை முன்னிலை எடுக்காங்கன்னு நாங்கள் பார்க்கோம். இதுக்கு எங்களுடைய வழக்கறிஞர் பிரிவு முறைப்படி வழக்குகளை தொடுத்து அதுக்கான நீதியை நாங்கள் பெறுவோம். இதை மாதிரி எத்தனை அமைப்புகள் சோதனை நடத்தினாலும் சரி, அதை அத்தனையும் நாங்கள் தாண்டி வருவோம். மக்கள் மனதில் நீங்கள் அதை இடம் பிடிக்க இருக்கக்கூடிய அந்த அரசியல் பண்புகளை நாங்கள் தொடர்ச்சியாக முன்னெடுப்போம்னு தெரியப்படுத்திக்கிறோம். என்ஐஏன்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு வந்து ஒரு புலனாய்வு அமைப்பு வந்து தீவிரவாதத்தை கட்டுப்படுத்துவதற்காக உருவாக்கப்படுதுன்னு சொல்லுவாங்க. அப்படி தீவிரவாதம்னு சொல்லி இந்த மண்ணில் நம்ம பார்க்குறதா இருந்தால் ஆர்எஸ்எஸ் அமைப்பு தான் காந்தியினுடைய படுகொலைக்கு பிறகு அது தடை செய்யப்படுது. அப்போ ஒரு தேச பிதா என்று சொல்லக்கூடிய காந்தியவே சுட்டு கொன்ற ஆர்எஸ்எஸ்னுடைய அமைப்பை சேர்ந்த அந்த உறுப்பினர்கள் எல்லாருமே அந்த புதிதில் அந்த காந்தியினுடைய படுகொலைக்கு பிறகு தடை செய்யப்பட்ட ஆர்எஸ்எஸ் இயக்கம் என்பது கடந்த 3 முறை தடை செய்யப்பட்டிருக்கு. அப்போ தீவிரவாதமாக பார்க்கக்கூடிய அமைப்பு எதுன்னு இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்திய அரசால் 3 முறை தடை செய்யப்பட்ட அமைப்பு தீவிரவாத அமைப்பு பட்டியலில் இருந்து நீக்கப்படுதுன்னா அப்போ அதிகாரம் அவங்க கையில் இருக்குது. அப்புறம் அதை தான் நான் முன்னாடியே சொன்னேன். அதாவது சோதனை நடத்த வேண்டியவங்க வந்து அந்த சோதனைக்கு உட்படுத்தப்படாமல் ஒரு சாமானிய மக்கள்கிட்ட போய் சோதனை நடத்தி அவங்களுக்கு ஒரு அவதூற ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்துறதுங்கிறது வந்து இதுதான் அரசியல் பழிவாங்கும் நோக்கம். இப்போ 5 மணி நேரம் நடத்திருக்காங்க. காலையில் 6 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் சோதனை நடத்திருக்காங்க. சோதனை நடத்தி என்னத்தை எடுத்தாங்க? ஒரு 10 கிலோ தங்கத்தை எடுத்திருப்பாங்களா? இல்லை ஒரு தடை செய்யப்பட்ட வெடிபொருட்கள் எதுவும் எடுத்திருப்பாங்களா? எதுவும் எடுக்கலை. சரி வந்துட்டான் சும்மா போனால் எதுவும் நினைப்பாங்க அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உங்கள் கைபேசியை மட்டும் கொடுங்கன்னு சொல்லிட்டு படிக்கிறதுக்கு வச்சிருந்த ஒரு 5 புக்குகளை எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போ அவங்களுக்கு புக்கு படிக்கிறது கூட ஒரு புக்கு இல்லை, அவங்களுக்கு பிடிச்ச புக்கு நம்மகிட்ட இருந்திருக்கு, அதை தான் படிக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. அதில் குறிப்பாக தமிழ் தேசிய இனத்தினுடைய தலைவர் மேதகு பிரபாகரனுடைய வாழ்க்கை வரலாறு புக்கு ஒன்று எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அப்போ படித்து தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லை.
இந்த சோதனைக்கு பிறகா மக்களுக்கு நீங்க சொல்ல விரும்புகிற செய்தி எது இருந்தா?
இல்லை, மக்கள் வந்து முடிவு பண்ணிட்டாங்க, நாம் தமிழர் கட்சி தான் மாற்று, இந்த மண்ணுக்கான கட்சி அது நாம் தமிழர் கட்சி தான் முடிவு பண்ணிட்டாங்க. அதை வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து இவங்க தடுக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது திராவிடமும் தேசியமும் சேர்ந்து தான் தடுக்கும். அந்த தடுக்கிறதுக்கான பணிகளை இவங்க செய்கிறாங்க. ஆனால் மக்கள் வந்து ஏகமனதாக நாம் தமிழர் கட்சியை ஏற்றுக்கிட்டதுனால தான் எங்கு பார்த்தாலும், அது இளைஞர்கள் கூட்டம் எங்கு பார்த்தாலும் எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமானுடைய பொதுக்கூட்டத்தை நீங்களே பார்த்துருப்பீங்க. எங்கு பார்த்தாலும் இப்போ வந்து முந்தி நடந்த மாதிரி பொதுக்கூட்டமெல்லாம் இல்லை, இப்போ பெரும் மாநாடாக பேரழிச்சியாக நடக்குது. அப்போ அதை வந்து இவங்களால சகித்துக்கிட முடியலை. ஆனால் மக்கள் வந்து எங்களை நேசிக்கிறாங்க, எங்களை ஏற்றுக்கிட்டாங்க. நடைபெறக்கூடிய பாராளுமன்றத்தில் எங்களுடைய எண்ணிக்கையினுடைய கணக்குகளை தொடங்குங்கிறது தெரிய போய் தான் மத்திய அரசு பயந்து தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி உச்சகட்ட அதிகாரமாக இருக்கக்கூடிய தேசிய புலனாய்வு முகமையை அனுப்பி எங்களை வந்து ரைடுங்கிற பேரில் எங்களை வந்து விசாரிச்சுட்டு போயிருக்காங்க. அவங்க விசாரிச்சதில் ஒன்றும் எடுக்கலை. இருந்தாலும் அது செய்தி வந்து அதிகார பலத்தில் இருக்கிறவங்க சொல்கிற செய்தி தான் பரவும். இவங்க வந்து தடை செய்யப்பட்ட இயக்கத்துக்கு ஆதரவாக இருக்காங்க அப்படின்னு. தடை செய்யப்பட்ட இயக்கத்துக்கு ஆதரவாக பேசுறது குற்றம்னா, தடை செய்யப்பட்ட இயக்கத்தை இந்திய நாட்டில் அனுமதிச்சிருக்கோம்னா அது எவ்வளோ பெரிய தேசிய குற்றமாக இருக்கும்? அப்போ அதை யார் கேட்குறது? அந்த கேள்வி வருது நமக்கு. இந்திய உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது? தடை செய்யப்பட்ட இயக்கத்தை ஆதரித்து பேசுவதோ, தடை செய்யப்பட்ட இயக்கத்தினுடைய தலைவருடைய பதாகைகளையோ படங்களையோ ஏந்துவதையோ குற்றம் அல்ல, அவர்களுக்கு பொருள் உதவி, நிதி உதவி, ஆயுத உதவி செய்யக்கூடாதுங்கிறதான் சொல்லுது. இப்போ அந்த இடத்துல நான் இந்த இசை மதிவாணனாகட்டும் மற்றும் நாம் தமிழர் கட்சி உறவுகளாகட்டும் யாராவது எந்த உதவியாச்சும் செஞ்சிருப்பாங்கன்னு ஏதாவது ஆதாரங்கள் இருக்குமா? அப்படி ஏதாவது செய்யக்கூடிய சூழல் இருக்குதா? நீ தான் சொல்கிற விடுதலை புலி தான் அழிச்சிட்டோம்னு சொல்கிற, அப்புறம் இல்லாத ஒன்றுக்கு எப்படி நீ வந்து உதவி பண்ணுறான்னு எப்படி சொல்கிற? அப்போ இதில் எது எது நடிப்பு, எது யார் பைத்தியக்காரன்? இந்திய அரசு சொல்லக்கூடிய விடுதலை புலிகள் அமைப்பதை அழிச்சிட்டோம்னு சொல்கிற அந்த கோட்பாடு, அந்த செய்தி உண்மையா? இல்லை அது செயல்படுது மறைமுகமாக இவங்க வந்து எங்களுக்கு அவங்களுக்கு ஆதரவு கொடுக்காங்க, பொருட்கள் கொடுக்காங்க அப்படின்னு சொன்னால் அது உண்மை. இதில் ரெண்டில் எது உண்மைன்னு நமக்கு தெரியணும்ல. அந்த கேள்வி வருதுல்ல. நீ சொன்னபடி அதை முற்று முழுசாக அழிச்சிட்டோம்னு சொன்னால் அப்போ இல்லாத ஒரு இயக்கத்துக்கு எப்படி நாங்கள் உதவி செய்ய முடியும்? அப்போ எங்கிட்ட உதவி வாங்கி தான் அவங்க வழங்குற இடத்துலலாம் அங்கே இல்லை. அரசு வந்து ஒரு இன்னொரு அரசுக்கு இணக்கமாக ஒரு தொடர்பு இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியப்படும். தனிநபர் நாங்கள் போய் அவங்களுக்கு எந்த உதவியும் பண்ண முடியாது. இங்கே இருக்கிற உறவுகளுக்கே நம்மளால் ஒன்றும் செய்ய முடியல, அப்புறம் அங்கே போய் நம்ம என்ன செஞ்சிட முடியும்? இது வந்து தேவையில்லாத ஒரு வதந்தியை பரப்பி மக்கள்கிட்ட போய் நாம் தமிழர் கட்சியினுடைய பேரை வந்து, அதாவது எப்படி சொல்லணும்னா ஒரு தீவிரவாத அமைப்புக்கு துணை போகிற கட்சி அப்படின்னு சொல்லிருக்காங்க. அங்கே தீவிரவாத அமைப்பெல்லாம் அங்கே எதுவும் கிடையாது. எல்லாருமே எல்லாருக்கும் தெரியும், தமிழ் தேசிய நடத்தினுடைய ஒரே தலைவர் மேதகு பிரபாகரன் அப்படிங்கிறத வந்து தமிழ்நாட்டு மக்கள் இல்லை, உலகத்தில் வாழக்கூடிய 12 கோடி தமிழர்களும் அதை ஏற்றுக்கிட்டாங்க. அதுதான் இன்னைக்கு அவங்களுக்கு சிக்கல். அதை நொறுக்கிறதுக்கு என்ன செய்யலாம்ங்கிறதுக்கு முதலடியாக இந்த NIA சோதனையை தொடங்கியிருக்காங்க. பார்க்கலாம், அதுக்கு நம்ம சட்டப்படியான நடவடிக்கையை நம்மளும் முன்னெடுப்போம். தலைமை ஒருங்கிணைப்பாளர் அதுக்கான வேலைகளை பார்க்கணும்.
என்ஐஏ ரெய்டுனால நாம் தமிழர் கட்சிக்கு வந்து பின்னடைவா இல்ல இது வந்து முன்?
இல்லை, பின்னடைவுன்னு நம்ம பார்க்க முடியாது. அது என்னன்னா, இப்போ ஒரு அரசியல் கட்சி வந்து ஒரு சட்டத்துக்கு புறம்பாக செயல்பட்டு சொத்து சேர்த்துருச்சு, இல்லை வேற ஏதாவது ஒரு தவறுகளுக்கான ஒரு முகாந்திரமாக அது மையமாக செயல்படுது அப்படின்னு சொன்னால் அது மக்கள்கிட்ட போய் சேரும் பொழுது அது அவப்பேரை ஏற்படுத்தும். இது எதுவுமே இல்லாத எளிய பிள்ளைகள் மீது வந்து இவங்க அந்த அதிகார வலிமையை செலுத்தும் பொழுது பார்க்குற பாமர மக்களுக்கு வந்து எங்கள் மேலே அனுதாபம் தான் ஏற்பட முடிஞ்சு, எங்கள் மேலே எந்த விதமான அச்சுறுத்தலோ ஒரு அவப்பேரோ எங்கள் மேலே ஏற்பட போகிறதில்லை. அந்த மாதிரியான பார்வையில் மக்கள் வந்து இல்லை. ஏன்னா மக்கள், தமிழக மக்கள் வந்து தெளிவடைஞ்சிட்டாங்க. காலம் தீர்மானிக்கும். இன்னும் கொஞ்ச நாள் தானே இருக்குது, பாராளுமன்ற தேர்தலில் பார்க்கலாம் யார் சரியான ஆளுங்கிறத.
நான் இப்ப இது வந்து விளம்பரம் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு இவங்களே தேடி தந்துட்டாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா?
ஆமாம், மத்திய அரசு தான் சொல்லுது, நாம் தமிழர் கட்சியோ மாநில ஒருங்கிணைப்பாளர் சீமானையோ எதுலையும் காட்டக்கூடாது. எந்த விதமான அவங்களுடைய செயல்பாடு, அவங்களுடைய வரைவு அறிக்கையை, தேர்தல் பிரச்சாரங்களை எதுலையுமே காட்டக்கூடாதுன்னு சொன்ன அதே மத்திய அரசினுடைய கைப்பாவைகள் தான் இன்னைக்கு ஓடி ஓடி செய்தியை போடுறாங்க. இவ்வளவு நாளையில் இயற்கை சார்ந்து, மண் சார்ந்து, மலை சார்ந்து, மற்ற உயிரினங்கள் சார்ந்து, அரசியல் சார்ந்து மற்ற கட்சிகளுக்கு மாற்ற எத்தனையோ நல்ல செய்திகளை சொல்லும் பொழுது காட்டாத இந்த ஊடகம் இன்னைக்கு ஓடி ஓடி காட்டிக்கிட்டு இருக்கு. பிளாஸ் நியூஸ்னு சொல்லி போட்டு ஓடிக்கிட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சி நிர்வாகி வீட்டில் சோதனை சோதனைன்னு. சரி, சோதனைன்னு போட்டாங்களா, எதுவும் எடுக்கலைங்கிற செய்தியை அடுத்து போடணும்ல. அந்த அந்த கேள்வி வருதுல்ல, எதுவும் எடுக்கலைங்கிற செய்தியை போட மாட்டாங்களா? அப்போ இதுல இருந்தே தெரிய வேண்டாமா? ஏதோ ஒரு அவங்களுக்கு ஒரு ஆத்ம திருப்தி, பரவாயில்ல பார்க்கலாம், அதனால ஒன்றும் இல்லை. அது அது மக்கள் தீர்மானிப்பாங்க யார் சரியான ஆள்.
நன்றிண்ணா.
நன்றி, வணக்கம்.